அடேய், என்னடா கும்பல்? என்ன ஒரே மக்களா?
சும்மா வேடிக்கையா?
வேடிக்கையா? தப்பு தப்பு, குற்றம், பெரிய குற்றம், வரி கொடுக்கணும். வாங்கடா. ஏய், வரி கொடு. யாரடா நீ?
ஊருக்கு புதுசுங்க.
புதுசா வந்தவன் சத்தத்துக்கு வரதாவது. தப்பு தப்பு, பரம்பரையா வந்தவங்க தான் தங்கணும். அங்க வஸ்திரம் ரொம்ப அழகா இருக்கே. எடுத்துக்கீங்களா? எந்த ஊருடா நீ?
பாரசிக்கும் ஐயா.
பாரசிக்கமா? தப்பு தப்பு, பரலோகம் பரலோகம். உள்ள ரொம்ப நல்லா இருக்கே. எடுத்துக்கீங்களா? டேய் தாத்தா, டேய் தாத்தா, யாருடா நீ?
யாத்ரிகனையா.
யாத்திரையா? தப்பு தப்பு, பாத்திரம் பாத்திரம், இந்த பாத்திரத்தை எடுங்களா?
சிச்சி, இந்த ராஜா வீட்டு நாயை கொலைக்காம இருன்னு உதைக்காம இருக்கிறீங்களே, ஒருத்தருக்கும் தைரியம் இல்ல.
என்னடி கொலைக்கிற? இந்த தாடையில குடித்தனா தடைகளும் தான் போடணும். அப்பா அப்பா, அடி உழுறா பேர்ஞ்சிட்டானே. தப்பு தப்பு, எவன் அவன்?
டேய், இவனை நல்லிக்குரடி சொல்லி அடிச்சு இவன் கொள்ளையடிச்சதெல்லாம் உடனே கக்க சொல். அட்டகாசமா பண்ற.
கிட்ட வந்துட்டியே. தப்பு தப்பு, என்ன பாதாள எட்ட நிக்கணும். நான் ராணிக்கு தம்பி, ராஜாவுக்கு மச்சான், வீர தீர சூரசேனன்.
சேனனா? தப்பு தப்பு, சரி.
ராணியார் தம்பியா நீ? கொள்ளையடிக்க வந்தியா?
என்ன அடிக்கலாமாடா? தப்பு தப்பு.
ஐயோ, நீ அழலாமாடா? தப்பு தப்பு.
வேடிக்கை செய்வதும் குற்றமா? அதுக்கும் வரி வேண்டுமா?
ஏய் கூட்டாளி கூட்டாளி, எல்லாம் தொலைஞ்சு போயிட்டாங்களா? இரு அருகிட்டு சொல்லு. தப்பு தப்பு, அக்கா புரிஞ்சுக்கிட்டு சொல்லு. உன் தலையை நட்டு தம்பட்டேன்னு சொல்ற.
கதாநாயகனுக்கேற்ற லட்சணத்தை செய்கையில் காண்பித்தாய். உண்மையாய் உஜ்ஜயினி நகர் மானத்தை காப்பாற்றினாய். இதோ ரட்சை. விஜயே பவ, திக்விஜயே பவ.
மாமாடி அக்காடி ராஜதுரோகிங்க சதி செய்யறாங்க.
யாரடா தம்பி? எங்கே?
சத்திரத்துல அஞ்சாம் படு கும்பல் வந்து ஒரே அட்டகாசம் பண்ணுது. ராஜாவாவது ராணியாவது ஒரு கை பாக்குறானுங்களா? வரியாவது கிரியாவது கொடுக்க மாட்டாங்களா?
என்ன யோசனை பண்றீங்க? அவனுங்க தலையெல்லாம் வெட்டாம.
ராணி, எவன் தலையை வெட்டுறது, எதற்காக வெட்டணும், அதையாவது நான் தெரிந்து கொள்ள வேண்டாமா?
அப்ப சொல்லுடா தம்பி, கேட்கட்டும்.
அவன்தான் அந்த தோற்றாமா தெரியாது? அந்த கிழவி மகன் வாங்கோலி தலையன் வக்கரக்காலன் வானர மகன்.
யாரே மாமா பிரமாதமாக வர்ணிக்கிறீங்க?
வர்ணிக்கிறேனா? தப்பு தப்பு வாயாரு திட்டுறேன்.
அவனிடம் என்னடா வியாக்கியானம்? நடந்ததெல்லாம் நல்லா தான் சொல்ல.
இன்னும் என்ன நல்லா சொல்றதா? ராமன் ராஜாவாகணுமா? அவன் தூதன் ஆஞ்சநேயன் மந்திரி ஆகணுமா?
அதையெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு அப்படி உட்கார்ந்து இருந்தீங்களா? ஏன் மாமா?
உட்கார்ந்து இருந்தேனா? தப்பு தப்பு. கைய ஓங்கிறதுக்குள்ள 8வது மைல் போய் குட்டிக்காரன் அடிச்சானுங்க தெரியுமா?
தெரிகிறது. ராணி, இனிமேல் நான் என்ன செய்யணும்?
என் தம்பி இல்லாத எடுத்து சொல்றது போல எல்லாத்தையும் ஏழை நினைக்கிறீங்களே.
சத்தியமா சொல்றேன் மாமா, நிஜமா தயவு சாட்சியா சொல்றேன் மாமா, அத்தனை பேரும் கட்டி வச்சு சித்திரவதை செய்யணும் மாமா.
ஆமா ஆமா, இப்படியே விட்டா பிறகு எப்படி ஆகுமோ தெரியாது. சீக்கிரமே அவங்க தலையில வெட்டி கோட்டையில வெட்டி தொங்க விட.
ராணி, அதை நான் கவனித்துக் கொள்கிறேன். யாரெங்கே?
நானு
யாரெங்கே? யாரோ தோட்டராமனா, அவன் கூட்டாளி அஞ்சியா. உடனே சென்று அவர்களை பிடித்து வாருங்கள்.
நாராயணா, எங்கள் குலதெய்வம் நீ நாராயணா. கோணமலசாமியே நாராயணா, குறையை நீ தீர்த்துவை நாராயணா. அலமேலு மங்கையுடன் நாராயணா, மலை மேல் அமர்ந்தவன நாராயணா.
அம்மா
அம்மா, மான வெட்கமெல்லாம் மறுபடியும் வந்துட்டீங்களா? வீட்டுக்குள்ள பூட்டி வச்சு கூட எப்படியோ ஓட்டம் பிடிச்சிட்டீங்களே, அவன் எங்கடா?
சாந்தம்மா,
நீங்க யாருங்க?
தங்கள் அருமை மகன் எங்கே?
இல்லையே, எங்கேயோ போயிருக்கான்.
அவனுக்கு போஜனம் அளித்தீரா?
போட்டு தானே அனுப்பினேன்.
தவறாமல் 3 வேளையும் சாப்பாடு போடுகிறீரோ?
என்ன இப்படி கேக்குறீங்க? என் குழந்தைக்கு நான் போட மாட்டேனா?
அந்த குழந்தையோட இந்த குழந்தைக்கும் போடுறீங்களோ?
அட அயோக்கிய பசங்களா, இவ்வளவு தூரம் தயாராயிட்டீங்களா? நல்லா இருக்கு, குரங்குக்கு குல்லா போட்டா போல. ஏண்டா இதெல்லாம் எங்கடா கொள்ளையடிச்சீங்க?
ஏய் ராமா, ராஜா உங்க ரெண்டு பேரையும் உடனே கூப்பிட்டு வர சொன்னார்.
ராஜா சொன்னாரா? ஏண்டா என்ன அயோக்கியத்தனம் பண்ணீங்களோ தெரியலையே.
சும்மா கவலைப்படாதீங்கம்மா, ராஜா சன்மானம் கொடுத்து அனுப்பணும்னு ஆளு விட்டிருக்காரு.
அவ்வளவுதான் அம்மா, பயப்படாதே.
என்னமோப்பா.
தோட்டராமனும் வஞ்சியும் இவர்கள் தான் மகாராஜா.
நமஸ்காரம் மகாராஜா.
தலைய மேல தூக்கிட்டா நிக்கிறேன். தப்பு தப்பு, கீழே போடு.
தலை குனிந்து நிற்க வேண்டிய தவறு நான் என்ன செய்தேன்?
இவனா தோட்டராமன்? தன்னுயிரையும் மதியாமல் தலைவணங்காத உன்னத புருஷனன்றோ உஜ்ஜயினுக்கு லட்சுமி. என் அருமை குடிகளே, இப்படி அஞ்சா நெஞ்சம் படைத்தவர்களாயிருந்தால்.
ஆமாமா, அப்புறம் புகழ்ந்து பேசலாம். இப்போ
விசாரணை செய்தாகணும், அதானே? சரி, முரண்பாடாக பேசாமல் உள்ளதை உள்ளபடி ஒப்புக்கொள்.
உள்ளதை சொல்லவா, உண்மையை இல்லை என்று சொல்லவா மகாராஜா?
உண்மையைத்தான் சொல்லேன்.
அப்படி என்றால் சத்திரத்தில் உள்ளவர்களை இவர் அக்கிரமம் செய்தார், நான் குத்தும் உதயம் கொடுத்து அனுப்பினது என்னமோ உண்மை.
போய் இவர் இந்த மகாராணியர் தம்பிட இவரையே அடிச்சான்னு சொல்றியே.
பின்ன அடிக்காம என்ன செய்யறதா? மகாராணிய தம்பி, மகாராஜா மச்சான், அப்படி இப்படி என்று சொல்லி அந்த சத்திரத்திலே வீரகதை கேட்கிறவங்களை எல்லாம் வயசை கூட பார்க்காம வரிகிரி என்ன அக்கிரமா தங்களுக்கும் தங்கள் அந்தஸ்துக்கும் அகௌரவம் தேடியதனாலே நல்லா உதச்சது என்னமோ உண்மை. முக்காலும் உண்மை மகாராஜா.
முழுவதும் போய் சொல்றதெல்லாம் போய். இவர் அடிக்கவும் இல்லை, அடிக்கவும் முடியாது.
அடிக்க முடியாதா? தப்பு தப்பு. நல்லா வதக்கும் போது சொல்லாம ஓடும் போது கீழே விழுந்த அரிகைக்குல்லா கிரீடம்.
அது இவர்தான்? இல்ல இல்ல.
ராணி, இதெல்லாம் என்ன?
அக்காடி.